மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவதுதான் RSS ஓட வேலை. நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 365 நாளும் கோவிலுக்கு கூட போகலாம். சாமி தான் உங்க வாழ்க்கையில எல்லாம் செய்யுதுன்னு நம்பக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க. அவங்க மருத்துவராகணும், பொறியாளர் ஆகணும், டீச்சர் ஆகணும், காவல்துறை அதிகாரி ஆகணும், வழக்கறிஞர் ஆகணும்னு நினைப்பீங்களா? இல்ல தெருமுக்குள்ள உட்காந்து ஜோசியம் பார்க்கட்டும், கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா? நினைக்க முடியாதுல்ல. முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தால் தான் இப்படி பிறப்பீங்க. நாளைக்கே உங்க முகத்துல ஆசிட் ஊத்தப்படலாம். எங்க அரசு பள்ளியில மாணவிகள் முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, ஆசிட் ஊத்திட்டா உங்க அழகு போயிடும், அந்த அழகு போயிடுச்சுனான்ற கேள்வி வருதுல்ல. ரெண்டாவது கேள்வி, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பது என்பது பூர்வ ஜென்மத்தினுடைய பாவம்ன்றாங்க. அனைவருக்கும் வணக்கம். மிக குறுகிய காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு நினைத்ததை விட சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 51 AH அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டு, பகுத்தறிவும் மாணவர்களும் ஆகிய தலைப்பில் சிறப்பு கூட்டம் ஆகிய மூன்று நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர், ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மரியாதைக்குரிய ஐயா கரு அண்ணாமலை அவர்களே, வரவேற்புரையாற்றிய தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர், சீரிய களப்பணியாளர் மரியாதைக்குரிய ஐயா வில்வநாதன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மானமிகுவாளர்களே, சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, மாசு என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய பேரன்பை பெற்றிருக்கக்கூடிய சகோதரர் மாசு அவர்களே, சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர், தொடர்ந்து விடுதலையில் பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை மட்டுமல்லாமல் ஆரிய விஷ பாம்புகள் எப்போதெல்லாம் தலை தூக்குகிறதோ அதை தன்னுடைய பேனா முனையில் முறிக்கக்கூடிய மிகச் சிறப்பான வேலையை எங்களை போன்ற இளைஞர்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து நாம் எல்லோரும் பார்வையாளர்களாக இருந்து இந்த சம்பவத்தை அணுகுகிறோம். ஆனால் பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர்களுடைய குரலாக நாள்தோறும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய டிசம்பர் 3 இயக்கத்தின் தலைவர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் அண்ணன் தீபக் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விருகை சட்டமன்ற உறுப்பினர் வருகை தர இருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சகோதரர் AMV Prabhakar ராஜா அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்களை போன்ற இளையவர்களை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்புராஜ் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொருளாளர் பெருமதிப்பிற்குரிய ஐயா குமரேசன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் மரியாதைக்குரிய அம்மா வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக தோழமை இயக்கத்தினுடைய நண்பர்களே, கடமையாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய திராவிடர் கழகத்தின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை தோழர்களே, எந்த பிரச்சனைக்காக எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை பொறுத்தவரை ஏன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளோ பேசணுமா என்று கேட்கக்கூடிய பிஜேபி சங்க பரிவார் கூட்டம் ஒரு பக்கம், இதை தமிழ்நாட்டில் பேசவே விடமாட்டோம், இனி ஒருபோதும் பேச முடியாது என்று சொல்லக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் ஒரு பக்கம் என்ற வகையில்தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இதை பார்த்த உடனேயே மிக நீண்ட அறிக்கையை கொடுத்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனடியாக வழிகாட்டுதல் அறிக்கையை விடுத்த கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு அனைத்து தமிழ்நாட்டு பெற்றோர்களும் நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, திராவிடர் கழக தலைவரை பொறுத்தவரை அவர் இந்த இடத்தில் இன்னும் வருகை தர இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அவர் இல்லாத போது இந்த செய்தியை சொன்னால்தான் சரியாக இருக்கும். தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்கிறது. பல மாநிலங்களில் பல சீர்திருத்தவாதிகள் தோன்றி இருக்கிறார்கள், புரட்சியாளர்கள் தோன்றி இருக்கிறார்கள், பெரிய தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தலைவர்களுக்கும் அந்த இயக்கங்களுக்கும் இல்லாத சிறப்பு திராவிடர் கழகத்துக்கு என்ன இருக்குன்னு சொன்னா, எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அந்த குறிப்பிட்ட தலைவர்களுடைய பெயரை சொல்லி இந்த தலைவரின் பாதையில் எங்கள் அரசு செயல்படும் என்று சொன்னது கிடையாது. ஆனால் இந்திய வரலாற்றிலேயே எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். சொன்னது மட்டுமின்றி இன்றைக்கு வரை ஆசிரியருடைய வழிகாட்டுதலின் பெயரிலே இந்த அரசு ஒருபோதும் RSS கூட்டத்தை பள்ளிக்குள் அனுமதிக்காது என்ற தீரமிகு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கையாளர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா, அவர் என்ன அவ்வளோ தப்பா பேசிட்டாரு என்று 3 நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்முடைய பதில் ஒன்றே ஒன்றுதான். மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்துல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை நீங்க கோவில்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்க பண்ணலாம், மத பிரச்சாரத்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்கள்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்தில் பண்ணலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை, மத சிந்தனையை, மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணுன்றத திராவிடர் கழகம் சொல்லல, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 51 AH, நிறைய பேருக்கு அந்த செய்தி தெரியுமான்னு தெரியல. ஆர்டிகிள் 51 AH வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய போது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை கடமையில் அந்த பிரிவு இல்லை. 1976இல் எமர்ஜென்சி காலகட்டத்தில் எத்தனையோ தீமைகள் நடந்திருந்தாலும், ஆறாத வடுக்களாக எத்தனை சம்பவங்கள் நடந்திருந்தாலும், நடந்த 2 சம்பவங்கள் நன்மையை தந்தது. ஒன்று, 1976இல் வந்த சட்ட திருத்தத்தில் தான் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் என்ற எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ அந்த வார்த்தை இணைக்கப்பட்ட ஆண்டு 1976. மற்றொன்று, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு 51 AH இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டது. இந்த 51 AH வந்து 76ல இணைக்கப்படுது. ஆனால் இந்த இயக்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, it is a duty of every citizen of India to develop scientific temper, humanism, spirit of inquiry and reform என்பதை தான் அந்த பிரிவு சொல்லுது. எளிமையா சொல்லணும்னா, அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, மனிதநேயத்தை வளர்ப்பது, கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்ப்பது, சீர்திருத்தத்தை வளர்ப்பது என்பது திராவிடர் கழகத்தினுடைய கடமை அப்படின்னு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லல. இந்திய குடிமக்களாகிய ஒவ்வொருத்தருடைய கடமை என்று இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
இத இந்திய அரசமைப்பு சட்டம் சொன்னது 76. ஆனால் இந்த பிரிவு வருவதற்கு ஏறத்தாழ